எந்த சட்டமன்ற உறுப்பினரின் பிள்ளைகள் அரசு பள்ளி கல்லூரியிலே படிக்கிறார்கள்? ஒரு சான்று இல்லை. ஏன் அரசு பள்ளி கல்லூரிகள் தரமாக இல்லை? ஏன் தரமாக இல்லை? ஏன் தனியார் போக்குவரத்து தரமாக இருக்கும், அரசு நடத்துகிற போக்குவரத்து கேவலமாக இருக்கும். காயிலாங்கடையில் போட வேண்டிய எல்லாவற்றையும் ஒட்டி பேருந்து என்று ஓட்டி மக்களை கொண்டு கொண்டிருப்பார்கள். எது ஒன்று, எது ஒன்று, எதுவுமே தரமாக இல்லை அரசு நடத்துவது. காரணம், அரசு தரமாக இல்லை, அரசை நடத்துபவர்கள் தரங்கட்டவர்களாக இருப்பதால் பன்னெடுங்காலமாக அரசு தரங்கட்டு கிடக்கிறது. எது ஒன்று? இதில் எதையாவது ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறார்களா? 8.5 லட்சம் கோடியில் மிகச்சிறந்த போக்குவரத்து கட்டமைப்பு, மிகச்சிறந்த பாதை, பயணிக்க மக்களுக்கு பாதை சாலை போட்டு கொடுத்தோம். தூய குடிநீரை என் மக்களுக்கு இலவசமாக விநியோகிக்கிற திட்டத்தை கொண்டு வந்தோம். கல்வி கல்விக்கேற்ற வேலை என்ற நிலையை உருவாக்கினோம். வேலை இல்லை என்ற நிலையில் என் நாட்டு பிள்ளைகள் எவனும் இல்லை. பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா என்று அடிமை இந்தியாவில் விடுதலைக்கு புரட்சி செய்த பகத்சிங் வைத்த முழக்கம் விடுதலை பெற்று 75 ஆண்டுகளை தாண்டியும் இன்னும் அந்த முழக்கத்திற்கான தேவை இருக்கிறது என்றால் என்ன மாறுதலை கண்டது என் நாடு? எதை தொட்டீர்கள்? தரமான மருத்துவமா? தரமான குடிநீரா? நடக்க பாதையா? எரிக்க தடையற்ற மின்சாரமா? எதுவும் இல்லை. இந்த 3.5 ஆண்டு ஆட்சியில் எத்தனை முறை மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது? சொத்து வரி, மின் கட்டண உயர்வு, எல்லாவற்றையும் ஈரோட்டிலே நெசவு, எத்தனை நெசவு ஆலை மூடி கிடக்கிறது. காரணம் என்ன? நூல் விலை ஏற்றம், மின் கட்டண உயர்வு, சொத்து வரி ஏற்றம். கதை முடிந்தது. 8.5 லட்சம் கோடியில் என்ன நிகழ்ந்திருக்கிறது? 50,000 கோடி வட்டி மட்டும் கட்டுகிறார்களே. ஒன்று சொல்ல சொல்லுங்கள். ஒவ்வொரு துறைக்கும் மின்துறையா 1.5 லட்சம் கோடி கடன், போக்குவரத்தா 80,000 கோடி கடன். எப்படி வந்தது? எப்படி வந்தது? அப்ப இந்த நிதிகள் எல்லாம் எங்கே? நிறைவேற்றிய நலத்திட்டம் ஒன்று, அதான் இலவச பஸ் பாஸ் கொடுத்தமே. யாரு கேட்டது? இந்த கூட்டத்தில் யாரு கேட்டது? குடும்ப தலைவிக்கு 1000 எந்த தாய் கேட்டால்? எந்த தாய் கேட்டால்? எந்த தாய்? புரட்சி பெண் திட்டம். யாரு புரட்சி பெண்? யார்? 1000 ரூபாய்க்கு கையேந்திர என் தங்கச்சி அல்ல புரட்சி பெண். தன் மானத்திற்கு இழுக்கு வந்த போது தன்னை பாலியல் சீண்டலுக்கு ஆட்படுத்திய ஒருவனை அவனை பற்றி புகார் அளித்தால் ஊடகம் தன்னை காட்டும், ஏசுவார்கள், பேசுவார்கள், இழிவு செய்வார்கள், நீதிமன்றத்தில் இருப்பார்கள், விசாரிப்பார்கள், தன்னை அசிங்கப்படுத்துவார்கள், தன் தன்மானத்திற்கு இழுக்கு வரும் என்று தெரிந்தும் அதை பற்றி கவலைப்படாமல் அண்ணா பல்கலைக்கழகத்திலே படித்த ஒரு தங்கை துணிந்து போய் காவல் நிலையத்தில் புகார் அளித்து என்னை ஒருவன் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கினான், துன்புறுத்தினான் என்று துணிந்து சொன்ன மகள் தான் இந்த நாட்டிலே உண்மையிலே புரட்சி பெண். 1000 ரூபாய்க்கு கையேந்தி என் தங்கை நின்றாள் என்றால், நிற்கிறாள் என்றால் அவர் புரட்சி பெண் அல்ல, வறட்சி பெண். இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் என் தாயை, என் தங்கையை, என் தம்பியை 1000 ரூபாய்க்கு கையேந்த வைத்த நீ என்ன ஆட்சி இது? மாதம் 1000 ரூபாய் என்றால் ஒரு நாளைக்கு 30 ரூபாய். 30 ரூபாய் கூட சம்பாதித்துக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமையில் என்னை பெற்ற தாயை வைத்த இது ஒரு ஆட்சி, இது ஒரு கொடுமை. இந்த 1000 ரூபாய்க்கு 950 கோடியை நீங்கள் இழக்கிறீர்கள். அந்த பணத்தை எப்படி நீங்கள் எடுக்கிறீர்கள்? எங்கிருந்து வருகிறது? எங்கிருந்து வருகிறது? யாரு கேட்டது இலவச பஸ் பாஸ்? பள்ளி கட்டணம் 5 லட்சம், கல்லூரி கட்டணம் 10 லட்சம் கட்டி இடம் வாங்குகிறோம். Bus pass free. நாங்க கேட்கிறது அந்த கல்வியை தரமாக இலவசமாக கொடு, பஸ்ஸுக்கு நாங்க காசு கொடுத்து போறோம் என்கிறோம். இவ்வளவுதான். இதுதான் மாறுதல், இதுதான் மாறுதல். இதுவரை ஆண்டு 1000 ரூபாய் கொடுத்துக்கிறீர்கள். நீங்கள் எழுதி வையுங்கள், என் உடன் பிறந்தார்களே, என் பேரன்பு மிக்க பெற்றோர்களை எழுதி வையுங்கள். உங்கள் மகனுக்கு சொல்கிறேன், 26 தேர்தலை சந்திக்க வருகிற போது இதே திமுக குடும்ப தலைவிக்கு 2000 ரூபாய், 2500 ரூபாய் தருகிறோம் என்று அறிவிக்கிறதா இல்லையா என்பதை மட்டும் பாருங்கள். சொல்வார்கள். இவர்கள் ஆட்சியை விட்டு கீழே இறங்குவதற்குள் 10 லட்சம் கோடியாக கடனாக்குவார்கள். இது ஒரு கடங்கார பைய நாடு. உங்க தலையில் 1 லட்சம் ரூபாய், என் தலையில் 1 லட்சம் ரூபாய், முன்னாடி உட்கார்ந்து ஒவ்வொருத்தரும் நீங்க ஒரு கடங்கார பையன், நான் ஒரு கடங்கார பையன். இதுல ஆட்சி சாதனை வேற. என்ன சாதனை இருக்குது? என்ன சாதனை? அவர் சார் சார்னு சொல்லும் போது யார் அந்த சார் நமக்கு ஞாபகத்துக்கு வந்துருது.
என்ன நியாயம் அக்கிரமம்? பெண்ணிய உரிமை, பெண்களுக்கான பாதுகாப்பை பத்தி வெக்கம் இல்லாம பேசுது இந்த நாடு. பெண்ணிய உரிமை பேசுது. அறிவார்ந்த மக்களே, கற்றறிந்த சான்றோர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தெருவுக்கு 2 படிப்பகம், நூலகம், படிப்பகம் இருக்க வேண்டிய இடங்களெல்லாம் தெருவுக்கு 2 குடிப்பங்களை திறந்து விட்டு, அரசே சாராயத்தை ஆளை வச்சு காய்ச்சி வித்து விட்டு, சட்டம் ஒழுங்கு பாருங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு, பெண்ணிய உரிமை, நல்லா கவனிச்சுக்கணும் ஒன்னொன்னு, மனித வள மேம்பாடு, இளைஞர் நலன், விளையாட்டுத்துறை, சுகாதாரத்துறை. கேவலம். 100 குற்றங்கள் நிகழ்ந்தால் 95 பேர் நிறைந்த போதையில் தான் அதை நிகழ்த்துகிறார். அப்ப இந்த குற்றத்தை செய்ய தூண்டியவர் யார்? சாராய வியாபாரி. சாராயத்தை வித்த சாராய வியாபாரி. சாராய வியாபாரி யாரு? முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர். இதை விட கொடுமை, தொலைக்காட்சி திருப்புனா உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செய்து போதைக்கு அடிமை ஆயிராதியே. ஒரு தந்தையா ஒரு தகப்பனா கேட்கிறேன், தயவு செய்து போதைக்கு அடிமை ஆயிராதியே. இது அந்த பக்கம் ஏன் அந்த ராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல்வேலி, நாகப்பட்டினம் இங்கெல்லாம் டாஸ்மார்க் வியாபாரம் குறைஞ்சிருக்கு? கலெக்டர் மீட்டிங் இதுக்கு இந்த கொடுமை. இதெல்லாம் பெண்களுக்கான உரிமை, முன்னேற்றம், பாதுகாப்புல வருது, பெண்ணிய உரிமையில வருது. குடிக்க வச்சு 3-4 லட்சம் பெண்களுடைய தாலி அறுக்கிறதெல்லாம் பெண்ணிய உரிமையில, பெண்களுக்கான பாதுகாப்புல, பெண்ணிய விடுதலையில வருது. இதெல்லாம் வருது. பெண்கள் நலன், பெண்கள் முன்னேற்றத்துல வருது. இதெல்லாம் வருது. மனித வள மேம்பாடு எப்படி வரும்? எப்படி வரும்? திருப்பூர் முதலாளி, ஈரோடு முதலாளி, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லா முதலாளிகிட்ட ஏன் வட இந்தியனுக்கு வேலை கொடுக்குற? எதுக்கு இந்த வட இந்தியன் 1.5 கோடி பேர் ஏன் இங்க வர்றேன்? அவங்க ஒரே வார்த்தை, உங்க ஆளு வேலைக்கு வர்றதில்லை. ஏன் வர்றதில்லை? தினக்கூலி ஒரு நாளைக்கு 500 500 கொடுத்துட்றோம். 3 நாள் வேலைக்கு வர்றான், 4 நாள் குடிச்சிட்டு படுத்துறான். இதுல இருக்க யதார்த்த குற்றச்சாட்டை நம்ம ஏற்கணும். அப்ப என்ன ஆயிருது? வேலைக்கான தேவை அப்படி இருக்கு. இவன் வெளியேறான், அவன் வந்து நிறைச்சிடறான் அந்த கோடிட்ட இடத்தை, அந்த தேவையை வட இந்திய நிரப்பிடுறான். எப்படி இருக்கு இப்போ? அவன் தவிர்க்க முடியாத தேவையாயிடுறான். இன்னைக்கு கூலி, இன்னும் 5 ஆண்டுகளில் அவன் முதலாளி, நாம் இந்த நிலத்தில் கூலி. இப்படித்தான் இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த நிலத்தை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம்.
இதை கொஞ்சமாவது அறிவார்ந்த எனது சொந்தங்கள், இந்த மண்ணின் மக்கள், அறிவிற்சிறந்த எனது மக்கள், ஆழ்ந்து சிந்தித்து ஒரு முடிவெடுங்கள். ஈரோடு கிழக்கில் தமிழ்நாட்டிற்கான ஒரு விடியலை எழுதுங்கள், வரலாற்றை மாற்றி எழுதுங்கள். ஆளுகிற கட்சிதான், அதிகாரத்தில் இருக்கிற கட்சிதான் எப்போதும் இடைத்தேர்தல்களில் வெல்லும். அதை மாற்றி படைத்து ஈரோடு கிழக்கு சொல்லும். அதிகாரமற்ற எளிய பிள்ளைகளும் வெல்ல முடியும் என்பதை ஈரோட்டு கிழக்கு தேர்தல் வெற்றி சொல்லும். பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தூய உள்ளத்தோடு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் வெல்ல முடியும், அரசியல் செய்ய முடியும் என்பதை ஈரோட்டு கிழக்கு தேர்தலின் வெற்றி சொல்லும். இன்னும் ஓராண்டு காலம்தானே இருக்கிறது. இதில் வென்று போய் என்ன செய்வீர்கள்? ஈரோட்டு கிழக்கில் எளிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் மகள் சீதாலட்சுமி வெற்றி என்பதே மிகப்பெரிய சரித்திர சாதனை தான். என் உடன் பிறந்தார்களே, என் பெற்றோர்களே, தமிழ்நாட்டு அரசியலையே புரட்டி போட்டுவிடும். எத்தனை நூறு கோடிகளை கொட்டினாலும் வெற்றியை மான தமிழ் மக்களிடத்திலே வாங்க முடியாது. மக்களுக்கு சேவை செய்த நன்மதிப்பை பெற்றால்தான் வெல்ல முடியும் என்கிற நிலையை உங்களால் உருவாக்க முடியும். அறிவார்ந்த என் இன சொந்தங்கள், இந்த மண்ணின் மக்கள், உழைக்கும் மக்கள், உழைக்கும் உழவர்குடி மக்கள், மண்மானத்தோடும் தன்மானத்தோடும் வாழ்ந்து வருகிற மக்கள், மாற்றி எழுதுங்கள். தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றை மாற்றி எழுதுங்கள். எளிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு உங்களின் மதிப்புமிக்க வாக்கை மைக்கு சின்னத்திலே செலுத்தி இந்த மண்ணின் மக்களினுடைய மானத்தை நிலைநாட்டுங்கள். என்னுடைய தங்கை சீதா லட்சுமி அவர்களுக்கு நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்திலே, மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி உங்களுக்கான குரலாக, உழைக்கும் மக்கள் உங்கள் உரிமைக்கான குரலாக தமிழக சட்டமன்றத்திலே ஒலிக்கச் செய்யுங்கள். ஒளிவாங்கியில் ஒரே ஒரு அழுத்து அழுத்தி உங்கள் குரலாக அதே ஒளிவாங்கியில் சட்டசபையிலே அவளை முழங்கச் செய்யுங்கள், ஒலிக்கச் செய்யுங்கள். மதிப்புமிக்க வாக்கை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வலிமை மிக்க அரசியல் ஆற்றலாக நீங்கள் மாற்றி நிறுத்துங்கள் இந்த மண்ணிலே.
பெரியவன் சின்னவன் இங்கே கிடையாது. எது சரியானது தவறானது என்பதுதான். சரியானதை செய்யுங்கள், எளிதானதை செய்யாதீர்கள், சரியானதை செய்யுங்கள். என் அன்பு மக்களே, நீங்கள் ஜெயிக்கிற பக்கத்தில் நிற்க வேண்டும் என்று விரும்பாதீர்கள், நிற்கிற பக்கத்தை ஜெயிக்க வேண்டும் என்று நினையுங்கள். திரும்ப திரும்ப உங்கள் பிள்ளைகள் உங்களை நம்பி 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 களத்தில் நிற்க, நம்பி நிற்கிற மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள். நம்பி நின்ற பிள்ளைகளை கைவிட்டு நம்பிக்கை துரோகம் செய்துவிட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் நிற்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி மகத்தான வெற்றியை இந்த மண்ணிலிருந்து தொடங்குங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.